அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரும் சாக்ரட்டிஸும் என்ற தலைப்பிலே அவர் ஒப்பியல் ஆய்வு ஒன்றை நிகழ்த்தியிருக்கிறார். அதை ஒரு கட்டுரையாக எழுதியிருக்கிறார். சான்றோர் கண்ட திருவள்ளுவர் என்ற நூலிலே அது கட்டுரையாக இடம்பெற்றிருக்கிறது. அந்த கட்டுரையை தொடங்கும் பொழுது இந்தியாவிலே இருபத்தி மூன்று நாகரிகங்கள் இருந்தன. அதிலே இருபத்தி ஓரு நாகரிகங்கள் அழிந்து விட்டன. இருந்த ரெண்டு நாகரிகம், கிரேக்க நாகரிகம் ஒன்று, இந்திய நாகரிகம் ஒன்று என்று தொடங்கி அதன் பிறகு திருவள்ளுவருடைய சிறப்பை சொல்றார். மனித சமுதாயம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ திருக்குறளை படைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். திருவள்ளுவருடைய சிறப்பை சொல்லுகின்ற பொழுது அவர் நேற்றைக்கு வாழ்ந்த மனிதனை பாடவில்லை, இன்றைக்கு வாழ்ந்த மனிதனை பாடவில்லை, நாளைக்கு வாழக்கூடிய மனிதனை பற்றி மட்டுமல்ல, அவர் உலகத்திலே வாழுகின்ற மனித சமுதாயத்தையே மனித குலத்தையே பாடியிருக்கிறார் என்று அவர் அறிமுகப்படுத்துகிறார். பிறகு சொல்லுகின்ற பொழுது திருவள்ளுவருடைய காலத்திற்கு முன்பே கிரேக்க மக்களுக்கு இத்தகைய அறக்கொள்கை, மனத்துக்கண் மாசிலனாதல் போன்ற அறக்கருத்துக்களை எல்லாம் சாக்ரட்டிஸ் எடுத்துரைத்திருக்கிறார் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து சொல்லும் பொழுது ரெண்டு பேருடைய காலச்சூழலை சொல்லுகிறார். இந்த ஒப்பீடு முறை இவரிடம் சிறப்பாக அமைந்திருப்பதை பார்க்கலாம். ஒரு இலக்கியத்தை எப்படி ஒப்பிட வேண்டும், அதற்கு அவருடைய கட்டுரையை நாம் படித்தோமானால் அந்த ஒப்பீட்டு ஆய்வை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடியும். அந்த காலச்சூழல், சாக்ரட்டிஸ் தோன்றிய காலச்சூழல், அப்ப அவருடைய வாழ்ந்த காலத்திலே குடியாட்சி சிறந்து விளங்கியது என்று சொல்லுகிறார். இலக்கிய உலகிலே பாணன் பாடினியர் காலம் மறைந்து கவிஞர் காலம் தோன்றியது என்று குறிப்பிடுகிறார். அந்த காலகட்டத்திலே சாக்ரட்டிஸ் வாழ்ந்தார் என்று சொல்லி திருவள்ளுவரை பற்றி சொல்லுகின்ற பொழுது சங்க காலத்தின் கடைப்பகுதியில் அறிவு ஆராய்ச்சி பெருகத் தொடங்கிய காலத்தில் தான் தமிழகத்தில் திருவள்ளுவர் தோன்றினார் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து சாக்ரட்டிஸை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது அவர் அறிவுலக தியாகி என்று குறிப்பிடுகிறார். ஏனென்றால் அவர் அந்த காலத்திலே விளங்கிய ஜனநாயக ஆட்சியை எதிர்த்திருக்கிறார். அதனாலே அவர்களுக்கு இவர் மீது வெறுப்பு வந்த நிலையிலே நஞ்சு கொடுத்து அவரை சாகடித்திருக்கிறார்கள். அதனாலே உலகிற்கு உண்மையை உணர்த்தியனாலும் மனிதனை சிந்திக்க செய்தனாலும் அவருக்கு கிடைத்த பரிசு நஞ்சு என்று எழுதியிருக்கிறார். ஆனால் இந்த தவற்றை முடியாட்சியில் சிறந்து விளங்கிய தமிழகம் செய்யவில்லை என்றும் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார். சாக்ரட்டிசு அடிக்கடி தியானத்தில் ஈடுபட்டு விடுவார். போர்க்களத்திலும் நடுத்தருவிலும் மெய்மறந்த நிலையிலே பல மணி நேரங்கள் தியானத்திலே திகழ்வார் என்று சொல்லி அத்தகைய கருத்துக்கள் இங்கேயும் இருந்திருக்கிறது என்பதனை திருவள்ளுவருடைய மெய்யுணர்வு தவம் போன்ற அந்த அதிகாரங்களை காட்டி விளக்கியிருக்கிறார். அடுத்து அவருடைய கொள்கையை பற்றி குறிப்பிடுகிறார். மனிதனே உன்னை நீ அறிவாயாக என்று அவர் மனிதனை சிந்திக்குமாறு வேண்டினார் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து சாக்ரடீஸ் நன்மை என்பது என்ன என்பதை தான் விளக்கியுள்ளார் ஒழிய பிறருக்கு நன்மை செய்வதை பற்றி எண்ணம் அவருக்கு இருந்ததாக தெரியவில்லை என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, சாக்ரடீஸ் பயன்வழி கோட்பாளராக காட்சி தருகிறார் என்று குறிப்பிடுகிறார். ஆனால் திருவள்ளுவர் பற்றிய அந்த கருத்துக்களை சொல்லும் பொழுது பயன் கருதாமல் தொண்டு செய்வதே சிறந்தது என்கின்ற அந்த கருத்தை ஒப்பிட்டு குறிப்பிடுகிறார். அரசியல் கொள்கையிலே வருகின்ற பொழுது சாக்ரட்டிஸினுடைய அரசியல் கொள்கை சிக்கலானது என்று குறிப்பிடுகிறார். ஆனால் திருவள்ளுவரை பற்றி சொல்லுகின்ற பொழுது வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்கின்ற அதற்கு நேர்வான கருத்தை இவை வலியுறுத்துகின்றன என்று குறிப்பிடுகிறார். பொருளியல் கொள்கையில வருகின்ற பொழுது பொருளை ஈட்டுவதற்குரிய உழவு தொழிலை சிறந்தது என்கின்ற அந்த திருவள்ளுவருடைய கருத்தை சுழன்று ஏற்பின்னது உலகம் என்கின்ற அந்த கருத்தை எடுத்துரைக்கிறார். ஆனால் சாக்ரட்டிஸோ அடிமைகளின் தொழில் உழவு என்று இழிவாக கருதுகிறார் என்று அவருடைய கருத்தை எடுத்துரைக்கிறார். சுரண்டல் வணிகத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது திருவள்ளுவர் ஒழுக்கத்தை மறக்கும் மறைக்கும் பொருளாதாரத்தை வாழ்க்கை வளத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிறார். ஆனால் சாக்ரடீஸ் சுரண்டல் மிகுந்த வாணிப பொருளாதாரத்தை போற்றியுள்ளார் என்று எடுத்துக்காட்டியிருக்கிறார். சமுதாய கொள்கை என்று பார்க்கின்ற பொழுது அங்கே இருந்த அந்த ஆண்டான் அடிமை முறையை எடுத்து காட்டியிருக்கிறார். இங்கே அந்த தன்மை இல்லை என்பதை பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற குறள் மூலமாக நிறுவியிருக்கிறார். கடவுட்கொள்கை வருகின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை எல்லாம் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் சாக்ரடீஸ். இவரும் அந்த இறைவனுடைய கடவுள் வாழ்த்திலே இறைவனுடைய தன்மையெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறார். ஆனால் இவ்விரு சான்றோர்களும் ஒத்த கடவுட்கொள்கையுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்கின்ற அந்த செய்தியும், ஊழ்வினை பற்றியும் சடங்குகளை வெறுத்தல் பற்றியும் சொல்லி இறுதியாக அவர்கள் இருக்கக்கூடிய அந்த குறைகளையும் எடுத்து காட்டியிருக்கிறார். அறமே உயர்ந்தது, தலை சிறந்தது என்பதை சாக்ரடீஸ் அறிவித்துள்ளார். ஆனால் மக்களை அரசியல்களில் மனித குலத்தின் துன்பத்தை துடைக்கும் அரசியல்களில் ஈடுபடுமாறு ஓரிடத்தில் கூட அவர் சொல்லவில்லை என்று அங்கே குறிப்பிட்டு காட்டி அவரிடம் இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் பட்டியலிட்டிருக்கிறார். வாழ்வின் லட்சியம் நன்மையை அடைதல் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் அந்த நன்மையை அடைவதற்குரிய வழிவகைகள் யாவை என்பதை அவர் கோடி காட்டவும் இல்லை என்று குறிப்பிடுகிறார். இப்படி அவருடைய கட்டுரையிலே நிறைய குறைகள் மட்டுமல்ல நிறைகளையும் சொல்லி ஒப்பிட்டு ஆய்ந்திருக்கிறார். ஒப்பீட்டு ஆய்விற்கு அவர் ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கிறார் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.